இன்றைக்கி நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்சான் அவனோட நாய் காதில் பால் ஊற்றிட்டானா. ஏன்? ஏன்னா அதான் வாயில்லாத ஜீவனாச்சே, அதான் காது வழியாக சாப்பாடு கொடுக்குறான். ஒருத்தன் பசிக்குதுன்னு மொபைலை எடுத்து சாப்பிட்டானா. ஏன்? ஏன்னா அது ஆப்பிள் மொபைலாம். லாவண்யா மேத்ஸ் எக்ஸாமில் மட்டும் 0 மார்க் எடுப்பாளாம். ஏன்? ஏன்னா அவங்க டீச்சர் 0க்கு தான் அதிகம் வேல்யூன்னு சொன்னாங்களாம். குரைக்கிற நாய் கடிக்காது. ஏன்? ஒரே சமயத்தில் 2 வேலையும் செய்ய முடியாதுல்ல, அதனால தான். ராகுல் தினமும் ஹோட்டலில் பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவானா. ஏன்? ஏன்னா டாக்டர் அவனை ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாராம், அதுதான். காஃபி ஏன் உடம்புக்கு நல்லதில்லை? ஏன்னா அதில் 2 ஈ இருக்குது, அதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.